இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, தாவீது இஸ்ரவேல் சபையார் எல்லாரையும் நோக்கி, உடன்படிக்கை பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையையும், சபையார் எல்லாரும் ஆம் நாம் அதை கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற வார்த்தையையும் நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை புதிய உடன்படிக்கைக்கு திரும்ப அழைக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியர்கள் யோர்தானில் கால் வைத்த பொழுது யோர்தான் இரண்டாக பிரிந்ததையும், இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையிலே நடந்து சென்ற காட்சியும் குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இது மாத்திரமல்ல, உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலரோடு கூட இருந்த நாட்கள் எல்லாம் அவர்கள் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, சவுலின் நாட்களில் உடன்படிக்கை பெட்டியை தேடாதே போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனவேதான் தாவீது அரசன் சொல்லுகின்ற பொழுது, நாம் உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார். ஏற்பாட்டின் காலத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை உடன்படிக்கை பெட்டியை கொண்டே வழிநடத்தி சென்ற அனுபவத்தை நாம் எல்லாரும் நிச்சயமாய் நன்றாய் அறிந்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டிற்கு நாம் வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலான உடன்படிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் வந்தார். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவதற்காக இவ்வளவாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மனுக்குலத்தின் பாவங்களை கழுவி சுத்திகரித்து தம்மோடு கூட ஒப்புரவாக்குகிறவராக அவர் வெளிப்பட்டார் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்மில் அநேகர் தேவனற்றவர்களாக எப்படி சவுலின் நாட்களில் உடன்படிக்கை பெட்டியை தேடாமற் போனார்களோ அப்படியே நம்மில் அநேகர் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று பெயர் பெற்றும் தேவனோடு கூட உள்ள அந்த உடன்படிக்கை, இரத்தத்தினாலான அந்த உடன்படிக்கையில் நாம் உடன்படாதபடிக்கு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் நாம் தீமைக்குள்ளாகவும் பாவத்திற்குள்ளாகவும் அக்கிரமத்திற்குள்ளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை இவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்களா என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாட்டை உடைய அநேகரை நாம் பார்க்கிறோம். சில பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. எல்லா கர்த்தருடைய சபையிலும் பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தவாட்டிகள் இருக்கிறார்கள். அதே வேளையிலே மெஜாரிட்டி ஆஃப் the Christians வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அநேகருக்கு முன்பதாக இடரான ஒரு அனுபவம் என்பதை நீங்களும் நானும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மீண்டும் நான் அவரோடு கூட உடன்படிக்கைக்கு அழைக்கப்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். கிறிஸ்துவின் சிந்தை அவர்களுக்குள்ளே பலமாய் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து எதற்காக கர்த்தருடைய சபையிலே வைத்தாரோ அதன் நோக்கத்தை தீவிரமாய் நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒருவேளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போன, சோரம் போன ஒரு நபராய் காணப்படலாம். ஆண்டவர் உன்னை மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கைக்குள்ளே அழைக்கிறார். நீ உலகத்தை விட்டுவிட்டு, பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்தரை நோக்கி ஓடி வருவாயே என்றால் அவர் உன்னையும் ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை புதிய உடன்படிக்கைக்கு திரும்ப அழைக்கிறார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை விசுவாசித்து அவரை சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த உலக வாழ்க்கையில் மாத்திரமல்ல, அவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய அந்த பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே புதிய உடன்படிக்கை ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அனுபவம், சுத்திகரிக்கப்பட்ட அனுபவம், கிறிஸ்துவுக்குள் பலமாய் வாழுகிற அனுபவம் அது நம்மிடத்திலே நிறைவாய் காணப்படுகிறதா? அதற்கென்றே ஆண்டவர் உங்களை அழைத்து பரிசுத்த சபையிலே வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். பாவத்தை சீ என்று தள்ளிவிட்டு கர்த்தராகிய இயேசு வண்டை ஓடி வாருங்கள், அவரை உங்களை ஏற்றுக்கொள்கிறார். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறீர்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே உங்களோடு கிடந்து உங்களை இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும், குறிப்பாக உன்னதமான ஆசீர்வாதங்களினாலும், இன்னும் அதிகமாக நித்திய நித்திய வாழ்விலே பங்கு பெறுகின்ற ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை ஆதரிப்பாராக. ஆமீன், ஆமீன்.